ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயத்தை நான் இன்னைக்கு பார்த்தேன். பாலா, kpybala அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும்.
இன்கம்ல ஒரு 10% 20% ஒதுக்குவாங்க. இன்கமே ஒதுக்குற ஒரு மனிதரை வச்சு நான் பார்த்ததில்ல.
கடமையில வந்து கவரிங் நகை வீடு வீடா வித்து ஒரு கவரிங் நகை வித்தா 9 ரூபா 10 ரூபா கிடைக்கும். ஸோ அது இதுதான் அம்மா வந்து
தனக்கு மிஞ்சிதான் தானம் தர்மம்வாங்க. தனக்கு எதுவுமே மிஞ்சிக்கிறது கிடையாது. என்ன ஒரு கார் வாங்கல, டூ வீலர் வாங்கல.
மீடியாக்கெல்லாம் வரும்போது சொந்தக்காரங்களாம் சேர்ந்து கலாச்சாங்க. அவங்க ஃபைன் ஆகுங்க ஃபைவ் ட்ரெஸ் போட்டு வராங்க. அவங்களுக்காக காட்ட தான் எங்க அம்மா பாருங்க புது புடவை போட்டுக்குது.
எனக்கு தெரிஞ்சு கடையில் வள்ளல்கள் எட்டா வள்ளல்னு சொல்லுவாங்க. இல்லை சீரியஸாக சொல்லுவேன், என்ன கிடைக்கும் அப்படியே ஒரு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய.
தற்பொழுது அவர் gandhikannadi அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை நடிச்சிருக்காரு. அந்த திரைப்படத்தோடைய ரிவ்யூ கூட நம்ம வந்துட்டு போட்டிருந்தோம் இல்லையா? இப்போ அவர் செய்து வருகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏதோ ஒரு விதத்துல அவர் தேவைக்காக செய்கிறார், ஏதோ ஒரு காரணத்துக்காக செய்கிறார், என்னமோ ஒரு விஷயம் நடக்குது, இதற்கெல்லாம் இயக்குனர் யாருன்னு தெரியும், என்னென்னலாமோ பேசுறானுங்க. அதை பத்தி இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம்.
போற இடத்துல மனு கொண்டு வந்துடுறாங்க. அரசியல்வாதிட்ட கொண்டு வர மாதிரி அவ்வளவு கூட்டம் வந்துருக்கு. அதனால
வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த உலகத்திலேயே நன்றி இல்லாத ஒரு மிருகம் அப்படின்னா அது மனிதர் மட்டும்தான். மிருகம் கூட பசிச்சா மட்டும்தான் வேட்டையாடும். அதுவும் சில மிருகங்கள் எல்லாம் செத்து கிடக்கிற உயிரினத்தை கூட அது தொடாது. அதுலயும் பாத்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு புலி பாஞ்சு போய் ஒரு மானினுடைய வயித்தை கவ்வுது. பசி இருந்தா தான் ஒரு விலங்கு வந்துட்டு இன்னொரு விலங்கை வேட்டையாடும். பாஞ்சு போய் ஒரு மானை கவ்வுது. கரெக்டா அது கவ்வுன இடம் வயிறு. அந்த வயித்துல அந்த மானு வந்துட்டு குழந்தை உண்டாயிருக்கு போல. அந்த குட்டியினுடைய இதய துடிப்பு அந்த புலி அதை உணர்ந்து அந்த மானை அப்படியே விட்டுது. உடனே அந்த மானு ஓடி போகுது. இதையெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். மிருகங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஒற்றுமை, இந்த ஒரு உயர்நேயம் ஏன் மனிதர்களுக்கு இடையே மனிதர்களுக்கு இல்லாம போச்சு? அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தர் தானே பாலாவும் கூட. இதற்கு முன்னாடி கேப்டன் அவர்கள் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்காரு. ஒன்ன கூட நமக்கு தெரிய விட்டார்களா? அரசியல் சூழ்ச்சி என்னென்னலாமோ நகைச்சுவை அடிச்சாங்க. அவர் ஏய், ஏய், அப்படி இப்படின்னு பல கார்பரேட் நிறுவனங்கள் நடத்தக்கூடிய தொலைக்காட்சிகள்ல, யூடியூப் சேனல்ஸ்ல வரக்கூடியவர்கள் எல்லாம் விஜயகாந்த் ஒரு குடிகாரன், அவனுக்கு ஒன்றும் தெரியாத அவன் ஒரு தற்கூரி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்மளை நம்ப வைப்பதற்காக எவ்வளவு முயற்சியில் ஈடுபட்டாங்க. எல்லா சேனல்களிலுமே விஜயகாந்தை பத்தி பேசும்போது ஓய் தம்பி தூக்கி எடுத்துருவதுக்கு இந்த மாதிரியான வாய்ஸ்கள் எல்லாம் பேச வச்சு அவர் ஒரு குடிகாரன், அவர் ஆட்சி செய்வதற்கு தகுதி இல்லை, இப்படியெல்லாம் கிளப்பி விட்டு ஐயோ பாவம் அந்த மனுஷனுடைய மனதை உடைச்சி இந்த உலகத்தை விட்டு அனுப்பி வச்சிட்டீங்க. உண்மையிலேயே மனிதர்கள் நாயை போன்றவர்கள், அதிகாரம் பலம் படைத்தவர்கள், அதிக அறிவு பலம் படைத்தவர்கள், எந்த திசையில கையை நீட்டினாலும் ஓடி செல்லக்கூடிய அளவிற்கான ஒரு தகுதி படைத்தவர்கள் மனித நாய்கள். ஓப்பனா நான் அதை சொல்றேன். மனசே ரொம்ப வெறுத்து போச்சுங்க.
நல்லது பண்றது கூட செலவு பண்ணுங்க. எங்களை அடிக்கணும்னு தோணுச்சுன்னா வந்து தெருவுல 2 அடி அடிச்சுட்டு போங்க, வாங்கிக்கிறோம்.
ஒரு மனுஷன் அவன் உழைச்சதுல இருந்தும் பல பேர்கிட்ட கை நீட்டி பிச்சை எடுத்தும் உதவி செஞ்சுட்டு வரான்.
அவங்க அடிக்கடி பார்ப்பேன், நீங்க போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. சைக்கிள் வச்சு போறது பார்த்து நமக்கு கஷ்டமாயிடுச்சு.
அவனுக்கு கொடுக்குற பட்டமா இதெல்லாம்? இதெல்லாம் நியாயமா? ஃபர்ஸ்ட் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் நீங்க இருக்கிற பட்சத்துல தாங்க நாட்டுல நல்லவங்க எல்லாம் யாருமே வெளியே வர்றது இல்ல.
மளிகை சாமான், ஃபேனு, தேவை நம்ம எல்லாமே இருக்குது. செலவுக்கு காசு இருக்குது, வச்சுக்க மருந்து மாத்திரை செலவு.
அஜித் சார்லாம் நிறைய பேருக்கு உதவி செய்யறாரு, ஆனா அவர் வெளியே வர்றதில்லை. வெளியே வந்தா இன்னும் நிறைய பேருக்கு அவர் உதவி செய்யலாம். ஆனா மக்கள் நீங்க விடுறதில்லை.
4 நாள் புகழ்ந்து பேசுவீங்க, அடுத்த நாள் ஏதோ ஒரு விஷயம் எங்கிருந்தோ பணம் வருது, இதெல்லாம் கருப்பு பணம், எப்படி இருக்கு பாருங்களேன். ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் நடித்தார் இல்லையா, அந்த படத்தினுடைய ஒரு விழாவில் அவர் பங்கேற்று சொல்றாரு, இந்த படத்திலிருந்து வர்றது மட்டுமல்ல, இதுல இருந்து நான் ஃபீல்ட் அவுட் ஆகி நான் வந்துட்டு ஒரு சொமேட்டோ சுகி ஓட்டுறவனாக மாறினாலும் கூட அந்த காசை எடுத்து கூட இவங்களுக்கு தான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே மனிதனை விட நன்றி கெட்டவர்களும் யாரும் இல்லை, மனிதன் அளவுக்கு முட்டாள்களும் யாரும் இல்லை. மனுஷனுக்கு இருக்கிற மூளை ஒன்று இருக்கு பாத்தீங்களா, அதை விட ஆபத்து இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. நல்லவங்களை எல்லாம் இப்படி எல்லாம் பேசுறது, வேதனைப்படுத்துறது, உதவி செய்யற வரவங்களையுமே வந்துட்டு இது என்ன செய்யும் அப்படின்னா இந்த உலகமே இப்படிதாங்கிற மாதிரி கிளம்பி போக வச்சிரும். அப்படிதானே? அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது பாலா. பொது வாழ்க்கைக்கு ஒருத்தவங்க வந்துட்டாலே உண்மையிலேயே பல விஷயங்களை நம்ம அனுபவிச்சாகணும். இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர்களை குணப்படுத்தக்கூடிய டாக்டர் நினைச்சு பாருங்க, அந்த மருத்துவர்கள் எல்லாருமே பல முறை காயப்படுத்தப்பட்டவர்கள் தான். ஏனென்றால் அவர்களுக்கு மனநிலை சரியில்லை. இந்த உலகத்திற்கு நீங்க வந்திருக்கீங்க, இங்க 4 பேர் 4 விதமா தான் பேசுவோம். அதெல்லாம் பார்த்து நீங்க உங்களுடைய பாதையை நிறுத்திடாதீங்க. எங்களுடைய வருமானத்துல எங்க குடும்பத்தையே பாதுகாக்க முடியல, நாங்கள் ஒரு சுயநலவாதிகள். ஆனால் உங்களை போன்ற ஒரு நல்ல மனிதர்கள் இந்த மண்ணுக்கு வந்து உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, நீங்கள் உண்மையிலேயே இதற்கு சமமானவர்கள்.
போட்டு கவுந்துக்குதா? உங்களுக்கு ஒரு பெரிய போட்டு இன்ஜினியர் நான் வாங்கி கொடுத்தேன்.
உங்களுடைய தகுதி தராதரத்தை அறியாமல் யாராவது பேசுறாங்கன்னா போய்கிட்டே இருங்க. சூரியனை பார்த்து நாய் குலைக்கத்தான் செய்யும். நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பின்னாடி நாங்க இருக்கோம். இது சத்தியமாக சொல்கிறோம்.
ஜெராக்ஸ் கடையில் வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் நீங்க வேலை பார்க்கணும்னா உங்க ஜெராக்ஸ் கடைக்கு தேவையான எல்லா
நீங்க சொல்றீங்க அவர் கொள்ளையடிச்சு கொண்டுட்டு வராரு, வெள்ளை பணத்தை கருப்பு பணமா மாத்துறாரு. ஐயா, எதுவும் எப்படியும் இருந்து தொலைட்டுயா. அவர் விபச்சாரம் பண்ணி பழைக்கலையே, அவர் கஞ்சா அப்படின்னு மாதிரியான வித்துட்டு வந்த காசை கொண்டுட்டு வந்து மக்களுக்கு கொடுக்கலையே. பிச்சையே எடுத்த காசாவே இருக்கட்டும் சார். பல பணக்கார முதலைகள் எப்படி தம் பணத்தை மத்தவங்களுக்கு கொடுக்கறதுன்னு தெரியாம இந்த மாதிரியான ஆட்கள் கையிலெல்லாம் கொடுத்து நீ உதவி செய்யணும்னு சொல்லட்டுமே, அவர் வந்து செய்யட்டுமே, அதனால் 4 பேர் நல்லா இருக்கட்டுமே, ஒருத்தன் சாப்பிடட்டுமே, நல்லா துணிமணி போடட்டுமே, நல்லா வேலை பார்க்கட்டுமே, அதற்கு ஒரு வழியை வந்துட்டு பாலா ஏற்படுத்தி கொடுக்கட்டுமே, உனக்கு என்னடா பிரச்சனை?
செமஸ்டர் போகுதுண்ணா. இந்த செமஸ்டருக்கு ஃபீஸ் கட்ட முடியலண்ணா.
உதவிதான் செய்யறதில்ல,
தேங்க்ஸ்ண்ணா.
உதவிதான் செய்யறதில்ல. அட்லீஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சேர்கிறேன். அதுவரை தங்களிடத்திலிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.